Om Namachivaya. Once again coming back with Amarnath Astro YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பார்த்திங்கன்னா, கிரகங்களின் நீச்சம் வந்து எப்படி உச்ச பலன்களை தரும் அப்படின்றத நம்ம வரிசையாக பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து சூரியன் நீச்சமானால் எப்படி உங்களுக்கு உச்சமான பலன்கள் எந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் தரும் அப்படின்றத பார்க்குறோம். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், அமர்நாத் ஆஸ்ட்ரோன்றது வந்து பாசிட்டிவான விஷயங்களை, பாசிட்டிவான பலன்களை எப்படி எடுக்கிறது, நெகட்டிவான பலன்கள் சொல்கிறதுக்கு பல ஜோதிடர்களும் ஜோதிட புத்தகமும் இருந்தாலும் எல்லா விஷயத்துலேயும் வந்து நெகட்டிவ் இருந்தாலும் பாசிட்டிவ் அப்படின்ற ஒன்று இருக்கும். அது உங்கள் ஜாதகத்தில் உங்களோட பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த இடம், பிறந்த தேதி, இதை வச்சு தான் அது முடிவு பண்ணும். சரிங்களா? அதனால் பொது பலன்களான வந்து சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி இதெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் தாக்குமா தாக்காதா அப்படின்றதெல்லாம் வந்து தனிப்பட்ட கருத்து. உங்களுடைய ஜாதகம் தான் உங்களுக்கு பலன்களை கொடுக்கும். உங்களுடைய தசாபுத்தி படி உங்களுக்கு பலன்கள் வந்து சேரும். இது வரைக்கும் நம்ம பதிவை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நீங்களும் பலன்களை எடுக்கிற அளவுக்கு ஜோதிடம் வந்து உங்களுக்கு வரும். அதற்கு வந்து அமர்நாத் ஆஸ்ட்ரோ இது வரைக்கும் ஆயிரத்துக்கிட்ட பதிவுகளை போட்டிருக்கு. பதிவை பார்க்காதவங்க போய் பார்த்தீங்கன்னா நீங்களும் பலன்கள் கூறும் அளவிற்கு உங்களுக்கு ஜோதிடம் வந்து ஒழுங்காக தர தரவாக உங்களுக்கு வரும்ன்றது தான் நாம் வந்து சொல்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜோதிடத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் உங்களை சேர்ந்தவர்களுக்கோ இல்லை உங்களுக்கே உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது ஒரு பிளானட் நீச்சமாக இருந்து அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அது தசாபுத்தி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு ப்ரெடிக்ஷன் இதை வீடியோ பார்த்து தெரிஞ்சதுன்னா ஓகே, தெரியலன்னா உங்களோட கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் போடுங்க. அதற்குரிய பலன் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸ்லேயே பதில் வரும். அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு பதில் வந்து சேரும். இப்போ சூரியன் நீச்சம் அப்படின்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து தகப்பன் காரகன், தகப்பனால் பிரச்சனை வரும், கவர்மெண்ட்னால் பிரச்சனை வரும். ஏன்னா சூரியன்றது கவர்மெண்ட் சிம்மத்தோட அதிபதி இல்லைங்களா? இது தவிர பார்த்திங்கன்னா சூரியன்றது வந்து தலைமை பதவி, அரசியல்லலாம் பிரச்சனைகள் இருக்கும். அரசியலில் போனால் ஜெயிக்க முடியாது எப்படின்றதுனா பொது பலன். ஆனால் சூரியன் பார்த்திங்கன்னா துலாமில் தான் நீச்சமாவார். இது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த துலாம் ராசியில் நீச்சமாகிறது பார்த்திங்கன்னா அக்டோபர் பதினஞ்சுலேருந்து நவம்பர் பதினஞ்சுக்குள்ளே பிறந்தவங்களோட அவங்களோட சார்ட்டில் நீச்சமாக தான் இருக்கும். அப்போ எல்லாருக்குமே இந்த பலன் வந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன் அதை சொல்கிறேன்னா, சூரியன் நீச்சமாகிறது அந்த மாதத்தில் பிறந்தவங்களுக்கு இருந்தாலும் சூரியனோட அமைப்புன்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா, அதோட தசாபுத்தின்றது இருக்குது இல்லைங்களா, அதை வச்சு தான் அதோட பலன் நிர்ணயிக்கப்படும். இப்போ சூரியன் நீச்சம் துலாமில், ஒருவேளை நீங்கள் வந்து சிம்ம லக்னமாகவே இருக்கிறீங்க, மூன்றாவது இடத்துல சூரியன் நீச்சம், உங்களுடைய லக்னாதிபதி. அப்போ வந்து உங்களுக்கு தலைமை பதவி வராது, ஹை பொசிஷன் வராது, அரசியலை ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்கன்னா அது கண்டிப்பாக உண்மை கிடையாது. அந்த சூரியன் மூணில் நீச்சமாக இருந்தாலும் கும்பத்தில்